அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு வந்து இந்த ஜூஸ் வில்வப்பழம் கரக்பூர் மேற்கு வங்காளத்திலிருந்து நண்பர் கார்த்திகேயன் அனுப்பிச்சி விட்ருக்காருங்க. ஒரு 13.5 கிலோ அனுப்பிச்சிருக்காரு. இந்த ஜூஸ் வில்வப்பழம் என்ன பண்ணோம்னா, இதில் ஜூஸ் போட்டு குடித்தா உடம்பு சூடு வந்து ரொம்ப கம்மியாகுங்க. வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனையும் சரியாகும். இது இப்போ முதல்லயே வீடியோ போட்டிருக்கிறோம் இப்போ நம்ம உணவுக்காடு சேனலில். அது வந்து லோக்கலில் எடுத்த ஜூஸ் வில்வப்பழம். இது வந்து அங்கே மேற்கு வங்காளத்திலிருந்து வந்ததுங்க. இப்போ இங்கே வந்து வெயில் வந்து மண்டையை பொளந்துட்டு இருக்குது, ஒன்றும் தாக்கு பிடிக்கவே முடியல. இங்கேயே எப்படின்னா வட இந்தியாவில் வந்து இதை விட வெயில் அதிகமாக அடிக்க அது எல்லாத்துக்குமே தெரியுங்க. அப்போது அவங்க எப்படி வந்து அந்த உடம்பை குளிர்ச்சி ஆக்கிக்கிறாங்க அப்படின்னா, வில்வப்பழ ஜூஸ் வந்து அங்கே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜூஸுங்க. நம்ம ஊரில் எப்படி நன்னாரி ஜூஸோ அதே மாதிரி அங்கே வில்வப்பழ ஜூஸு நன்னாரி சர்பத்து உடம்பை குளிர்ச்சி பண்ணுறதில் விட இது பல மடங்கு குளிர்ச்சி பண்ணுமுங்க. அதனால தான் அங்கெல்லாம் வந்து தாக்கு பிடிக்க முடியுது. அங்கே வில்வ மரங்கள் ரொம்ப அதிகம். வில்வ மரத்தையெல்லாம் வெட்டி தள்ள மாட்டாங்க, நிறைய வச்சே வளர்த்துருக்குறாங்க. கோயிலில் மட்டும் இல்லை, நிறைய இடங்களில் வச்சு வளர்த்ததுனால தான் வந்து நிறையா வில்வ பழம் டன்னு கணக்கில் அங்கே கிடச்சிட்டே இருக்குது. இந்த வெய்ய காலத்தில் அங்கே வந்து முக்கியமான சர்பத்தை இந்த வில்வப்பழ சர்பத்து வந்து இருக்குதுங்க. இங்கேயுமே நம்ம வந்து நம்ம உணவுக்காடு உருவாக்கிட்டு வர்றோமில்லைங்க. ஒவ்வொரு உணவுக்காடுலேயுமே ஒரு 2 மரமாவது நட்டு வளர்த்துட்டோம்னா இது வந்து நம்மளுக்கு பழம் கிடைக்கி. ஒரு வருஷத்தில் 2 வாட்டி காய்க்கும்னு வைங்க. இது சம்மரில் தான் வந்து நிறைய காய்க்குமுங்க. ஃபுல்லாக காய் பிடிச்சிரு. அந்த பழத்தை எடுத்து நம்ம ஓட்டை தட்டி எடுத்துகிட்டு புளி கரைக்கிற மாதிரி கரைச்சி நாட்டு சர்க்கரை கலந்து இல்லை தேன் கலந்து குடிச்சிக்கலாம். அப்புறம் இதைய காய்ச்சி எடுத்து பதப்படுத்தியும் வச்சுக்கலாங்க. பதப்படுத்தி வச்சுட்டாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குது. நம்ம எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். மாதிரி ஒரு தன்மை. ரெண்டாவது வந்து இது பேக் பண்ண தெரியலைங்க உங்களுக்கு, கரெக்டாக பேக் பண்ணல. அதனால் வந்து டேமேஜ் ஆகி இது கொஞ்சம் அங்கே நின்று போச்சுங்க. அப்புறம் சொல்லி மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் மொதல் பேக் பண்ணுறது எப்படிங்கிற ஒரு வீடியோவே போட்டிருப்போம். பேக்கிங் வந்து நல்லா கெட்டி அட்டைப்பொட்டியாக எடுத்து, இல்லை ரொம்ப தூரமாக போகிற மாதிரி இருந்தால் 2 அட்டைப்பொட்டிங்க, உள்ளே ஒரு அட்டைப்பொட்டி வச்சு மேலே ஒரு அட்டைப்பொட்டி வச்சு ஃபுல்லாக வந்து நம்ம இந்த பார்சல் டேப் சுற்றி ஒரு இடம் கூட கேப் விடாமல் அடிக்கணும். இவங்க அப்படி பேக் பண்ணலிங்கிறதுனால தான் இந்த டேமேஜ் ஆனதுக்கு உண்டான காரணம். வில்வப்பழம் பெருசு பெருசாக உள்ளே இருக்குது. வாங்க அறுத்து வில்வப்பழத்தை எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்கள், பேக் பண்ணது சரியில்லைங்கிறதுனால தான் பார்சல் உடஞ்சிருக்குது. இந்த வில்வப்பழம் வந்து இந்த சைஸ் வருமுங்க, இந்த சைஸ் வரும். இது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, ஒரு வாரம் முன்னாடியே கிடச்சிருக்கோம் நம்ம கைக்கு. பேக்கிங் சரியில்லைங்கிறதுனால டேமேஜ் ஆகி இந்த தெர்மாக்கோல் உள்ளே வச்சுருக்குறாங்க. தெர்மாக்கோல் உடஞ்சி போக பாருங்கள் என்ன சைஸ் இருக்குதுன்னு.
நான் உங்களுக்கு கழுவிட்டு வந்து உடச்சி பல்ப் எடுத்து காட்டுறதா இந்த மாதிரி சைஸ் இருக்குமுங்க. இது பாருங்க என்ன சைஸ் இருக்குதுன்னு இந்த வில்வப்பழம். இதில் தான் அங்கே ஜூஸ் போட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து இனி வரக்கூடிய காலத்துக்கு முக்கியமான ஒரு பழமாக இருக்குமுங்க. ஏன்னா இன்னும் நாளுக்கு நாள் வெயில் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. நம்ம நாடு வந்து 15 வருஷத்தில் துபாயாட்டம் ஆயிரு அப்படிங்கிறாங்க. எதில்? வெயிலில். அப்போ எப்படி இருக்கும்னு யோசிச்சுப்பார். அப்போ அப்படி வெயில் அடிக்கும்போது எப்படி சமாளிச்சுக்கிறதுனா இந்த வில்வப்பழம் கட்டாய தேவைங்க. இந்த சம்மர் வந்தாச்சுன்னா காய்ச்சி கொட்டோ கொட்டோன்னு கொட்டுமுங்க. இது ரெண்டு ஒரு பழமே வந்து 1 கிலோவுக்கு மேலே வருமாட்டிருக்குது. சரியான வெயிட்டுங்க. இப்போது இந்த விதைக்காகத்தான் இதை அனுப்ப சொன்னேன். நண்பர் வந்து எடுத்து அனுப்பிச்சி விட்ருக்காருங்க. அவருக்கு வந்து நன்றி. இந்த செடி வந்து இப்போ முளைக்கி போட்டுருவோம். நம்ம ஒரு ஜூலை ஆகஸ்ட்டுங்கும்போது இதுக்கு வந்து உங்களுக்கு வில்வ நாற்றுகள் கிடைக்கி வாங்கி கொண்டு போய் நடுங்க. 3 வருஷத்தில் காப்புக்கு வந்துடுமுங்க. 3 வருஷத்துலேயே ஒரு 10 அடி தாண்டி வளர்ந்துரு. இது வந்து இந்த ஜூஸ் வந்து பதஞ்சலியில் கிடைக்குதுன்னு ஒரு நண்பர் சொன்னாருங்க. இதை வந்து சிரப்பாக எடுத்து எப்படி நன்னாரி சிரப்பு வருதோ அந்த மாதிரி இந்த சிரப்பு வந்து பதஞ்சலியில் அப்பப்போ கிடைக்கும். வருஷம் பூரா கிடைக்காதுங்க, அப்பப்போ கிடைக்கும். இது வந்து ஒரு நல்ல மதிப்பு கூட்டு பொருளாகவும் எதிர்காலத்தில் இருக்குங்க. இதை வந்து ஏற்றுமதியும் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த ஜூஸ் எடுத்து இதை பல நாடுகளுக்கு போகுது, பல பிரச்சனைகளை தீர்க்குதுங்க. அதாவது வில்வத்தில் பல வகை வில்வங்கள் இருக்குது. இந்த ஜூஸ் வந்து நம்ம தள்ளுவண்டி கடையிலையெல்லாம் ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க இல்லைங்க, அந்த மாதிரி தள்ளுவண்டி கடையிலேயே வச்சு நார்த் இந்தியா ஃபுல்லாக இந்த சம்மரில் போனால் இந்த ஜூஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதனால தான் அவங்க அத்தனை வெயிலையுமே சமாளித்து பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியுதுங்க. நம்ம நண்பர் வீடியோகிராஃபர் வந்து இதில் ஜூஸ் போட்டு காட்டலாங்கிறாரு. ஜூஸ் போட்டு காட்டுறதுக்கு எல்லாம் அடி வாங்கி உள்ளேயே கசகசன்னு ஆகி கிடக்குது. அதனால் இதில் ஜூஸ் போட முடியாதுங்க. இல்லைன்னா இதில் சிரப்பு எடுத்து நம்ம வச்சுக்கலாம், காய்ச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். சும்மா ஒரு 10 ml ஊற்றி தண்ணி கலந்து குடித்தாவே எல்லா பிரச்சனையும் சரியாயிரு. பரவாயில்ல, நம்ம விதை எடுத்து போட்டுருவோமுங்க. விதை எடுத்து போட்டு இந்த செடியை நட்டுவிட்டா ஒரு 3 வருஷத்தில் காய் பிடிக்க போகுது. நானும் இதில் ஒரு 5-6 செடியாவது நட்டுக்கணுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து எதிர்காலத்துக்கு கட்டாய தேவை. இவ்வளோ நாளாக தெரியாது, இவ்வளோ நாளாக நம்மளுக்கு கிடைக்கல. இது கிடைக்கல இல்லைங்க. இந்த தகவல் தொழில்நுட்பம் மூலமாக தான் இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த கார்த்திகேயன் தான் சொல்லுவாருங்க, இங்கே வில்வப்பழ ஜூஸ் விற்கிதுங்க, அருமையாக இருக்குதுங்க, உடம்பு சூடே ஆகாதுங்க அப்படின்னு எல்லாம் அங்கே சொல்லுவார். அவர் வந்து கார்த்திகேயன் வந்து உடுமலைப்பேட்டைங்க, கரக்பூரில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் தான் நம்மளுக்கு இந்த தகவலெல்லாம் சொன்னாருங்க. இந்த தகவல் வந்து இன்றைக்கி இருக்கிற தகவல் தொழில்நுட்பம் மூலமாக தான் தெரிஞ்சுது. அதனால் இந்த பழத்தையெல்லாம் நம்ம ஊருக்கு கொண்டு வந்து சேர்த்துக்க வேண்டியது தான். நம்ம ஊரில் இருக்கிற வில்வப்பழத்தோடு இருக்கும் இல்லைங்க, அதில் ஜூஸ் போட முடியாது. அது வந்து கசப்பாக இருக்குமுங்க.
இது வந்து கசப்பு லைட்டாக இருக்குது, இனிப்பு துவர்ப்பு கலந்து ஒரு சுவை அருமையாக இருக்குங்க. குடிச்சிங்கன்னா உங்களுக்கு குடித்து பார்த்தா தான் தெரியும். இங்கே லோக்கலில் மரம் இருக்குது, அதில் பழம் இருக்குதான்னு பார்க்குறேங்க. இருந்தால் உங்களுக்கு ஜூஸ் போட்டு காட்டுறேன். நம்ம ஜூஸ் போட்டு அதில் குடிச்சிருக்கிற யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சாலும் ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. ஏன்னா இன்றைக்கி வயிறு சம்மந்தமான பல பிரச்சனைங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். வயிறு சம்மந்தமான அத்தனை பிரச்சனைக்குமே நிரந்தரமான தீர்வு இந்த பழத்தில் இருக்குது. பழம் கிடச்சா நீங்களும் ஜூஸ் போட்டு குடிங்க. விதையை எடுத்து முளைக்கி போட்டு வளர்த்து விடுங்க. தமிழ்நாட்டுக்கு 8 கோடி பேர்த்துக்கு 1 கோடி மரமாவது வேணுமுங்க. அப்போ தான் வரக்கூடிய காலத்தை சமாளிக்க முடியும். நல்லா கடுமையான வறட்சி தாங்கி நல்லா வளருங்க. எதிர்காலத்தில் இது ஒரு வந்து சிறந்த மருந்தாக இருக்குது. இதுக்கு வந்து விற்பனை வாய்ப்புகளும் நல்லா இருக்குமுங்க. ஏன்னா இந்த 2050 எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்துக்குங்க. இன்னொரு 10-15 வருஷம் கழிச்சு இங்கே சூடு வெயில் இதெல்லாம். அதனால் நீங்கள் நட்டு வளருங்க. நன்றி, வணக்கம்.